Kovai அரசு மருத்துவமனையில் பெண் மருத்துவரிடம் தவறான நடவடிக்கையில் ஈடுபட்ட வடமாநில இளைஞர் கைது செய்யப்பட்டார். கோவை அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்கள் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அரை நிர்வாணத்துடன் சுற்றித் திரிந்த நபர் பெண் மருத்துவரிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக தெரிகிறது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட பெண் மருத்துவர் அளித்த புகாரின் பேரில் அந்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். மயங்க் டெல்லார் என்ற அந்த நபர் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.